வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள்.
நம்ம வந்து இப்போ ஜீவ பஸ்ப விபூதி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து புடம் போட்ட விபூதி வந்து சாணத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு பற்பங்களை வந்து நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சங்கு பருப்பு வந்து 10 கிராம், எல்லாமே 10 10 கிராம் கலந்து அதை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். அந்த சங்கு பருப்பை நம்ம உள்ளே போடுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி பற்பம், கல்நார் பற்பம், கல்நார் பற்பம்,
கல்நார் பஸ்பம். ஆ சரி.
குங்கிலியர் பற்பம், குங்கிலியம் பற்பம், இதுவும் 10 கிராம் தான்.
குங்குலிய பஸ்பம். ஆ. எல்லாமே 10 10 கிராம்.
எல்லாமே 10 10 கிராம், ஈச்சு 10 கிராம் வந்து நம்ம இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி வந்து திருநீர் எங்கெங்கெல்லாம் அணியணுமோ அங்கெல்லாம் வந்து அணிஞ்சிட்டோம்னா
ம். ம்.
படிகார பற்பம்.
படிகார பஸ்பம்.
படிகார இது வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உள்ளுக்கு சாப்பிட்லாம்.
ம்.
உள்ளுக்கு சாப்பிட்டாங்கன்னா பல விதமான வியாதிகள் வந்து உடலில் இருக்கிற அனைத்து விதமான வியாதிகள் சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க.
18 வயசுக்கு மேலே இருக்கிறோம் சர்வரோக நிவாரணியாக வேலை செய்யும்.
ஆமாம், நிவாரணியாக வேலை செய்யும். இது முத்துச்சிற்பி பற்பம்.
முத்துச்சிற்பி பற்பம். ஆ ஆ.
முத்துச்சிற்பி பற்பம் எல்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம்.
ஏன் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்ணும்?
ஆமாம், எல்லாமே இன்கப்ஸ்லேயே வந்து கிடைக்குது.
18 வயசு. ம்.
ஒரு சில பற்பங்கள் மட்டும் வெளியில் வந்து வாங்கிக்கணும், வைத்தியர்கிட்ட இருந்து வாங்கி செஞ்சுக்கலாம்.
ம்.
இது நத்தை பற்பம். நத்தை பற்பம்
ஆ நாற்று பஸ்பம். ஏன் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்ணும், 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது?
இது வந்து 2 கிலோ இல்லை, அது ஒரு சில இது வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் எடுக்கணுன்ற அனுமானம் வந்து சித்த நூலில் இருக்குது.
ம்.
சிலாசித்து பற்பம்.
சிலாசத்து.
சிலாசித்து பற்பம் எல்லாமே 10 10 கிராம் தான்.
ம் ம். இது வந்து நம்மளுடைய நாட்டு பசுமாட்டினுடைய புடம் போட்டால் விபூதி மிக்ஸ் பண்ணணும்.
புடம் போட்ட விபூதியில் தான் மிக்ஸ் பண்ணணும். ஆமாம், அதில் வந்து வில்வம் அந்த மாதிரி வந்து வில்வம் ஓடு இருந்தால் நண்டுக்கல் பற்பம்.
இது நண்டுக்கல் பார்ப்போம்.
இது நண்டுக்கல் பற்பம் எல்லாமே இன்கப்ஸில் கிடைக்கும்.
இன்காப்ஸ்லேயே கிடைக்குது.
வைத்தியர்கிட்டையும் வாங்கிக்கலாம். வைத்தியர்கிட்ட வாங்கிறது மிக சிறப்பு.
ஆமாம், கிடைக்காத பட்சத்தில்
கிடைக்காதவங்க வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து இன்கப்ஸில் வந்து வாங்கிக்கலாம். வைத்தியர்கிட்ட வாங்கினீங்கன்னா இன்னும் மிக சிறப்பு.
நல்லாயிருக்கும், மருந்து நல்லாயிருக்கும்.
மருந்து வீரியம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய பேருக்கு இந்த மெத்தட் வந்து தெரியாது.
இது எந்த மெத்தட்? இது யாரோட சொன்னது? இது
இது வந்து இப்போ எல்லாமே சித்தர் குரூப்லேருந்து நமக்கு வந்தது தான். சிருங்கி பற்பம், சிருங்கி பற்பம்
சிரிங்கி பஸ்பம். ம், சிரிங்கி பஸ்பம்.
எல்லாம் 10 10 கிராம் தான்.
எல்லாம் 10 10 கிராம். இது வந்து இப்போ 2 கிலோ நம்ம வந்து சாம்பல் எடுத்துருக்குறோம்.
2 கிலோ கரெக்டாக எடுத்துருக்க சாம்பல்.
இந்த 2 கிலோ சாம்பலில் வந்து 10 10 கிராம் வந்து மொத்தம் 10 ஐட்டங்கள் 10 ஐட்டங்கள் கலந்து அதை வந்து இது கூட ஒன்றா சேர்த்து இதை வந்து ஒரு மிக்சிங்காக போட்டு இதை வந்து உள்ளுக்கும் வெளியில் விபூதியாக நம்ம வந்து கடவுளில் தினமும் விபூதி இடுற மாதிரி
ஆமாம், 10 10 கிராம், 10 ஐட்டம். ஆமாம் ஆமாம், எங்கெங்கெல்லாம் விபூதி வந்து நம்ம தேய்க்கிறோமோ அங்கெல்லாம் வந்து விபூதி வந்து நம்ம
விபூதியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விபூதியாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நெத்தியில் இடும்போது என்ன பலன் கிடைக்கும்?
நெத்தியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக கடாட்சியம் வந்து கிடைக்கும்.
ம்.
என்ன நினச்சி நம்ம அதை பயன்படுத்துகிறோமோ அது வந்து முழுமையாக கிடைக்கும்.
ம்.
பவளப்பருப்பம், பவளப்பருப்பம்.
பவள பஸ்பம். ஆ Okay okay. இப்போ நம்ம 10 பஸ்பத்தையும் டப்பாவில் கொட்டி அதை வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இதோட வந்து பார்த்திங்கன்னா ஆமை ஒட்டு பருப்பமும் சேர்த்து நம்ம பண்ணணும்.
பண்ணணும். அது இல்லை, அது இல்லை இப்போ.
பண்ணால் மிக சிறப்பாக இருக்கும். கிடைக்காதவங்க 1 2 பருப்பம் கிடைக்காதவங்க இது மட்டுமே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு விபூதியில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
மொத்தமாக
இப்போ மொத்தம் 2 4 6 8 10 பஸ்பங்கள் இருக்குது மொத்தம்.
10 10 அந்த மூடி அப்படியே லைட்டாக கொடுங்க, ஷேக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய தமிழ் மக்கள் நண்பன் வைத்தியசாலையிலேருந்து சென்னையிலேருந்து ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
ஜெயராமன், ஜெயராமன்.
சென்னையிலேருந்து ஜெயராமன் ஐயா. இது வந்து பஸ்பங்கள் வந்து என்னுடைய பஸ்பங்கள், சாரி விபூதி வந்து நான் தயாரித்து புடம் போட்ட விபூதி.
விபூதி, விபூதி பற்பங்கள்
ஐயா வந்து பஸ்பம் எடுத்துகிட்டு வந்தார். 2 பேரும் கலந்து செஞ்சு ஆளுக்கு பாதி பாதியாக பிரிச்சுக்கிறோம்.
பிரிச்சுக்கிறோம்.
ஒரு கூட்டு முயற்சி. அவருடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்கிறாரு. அதை நம்மளும் பயன்படுத்துகிறோம், அவருக்கும் பயன்படுத்த போகிறோம்.
இது பல பேருக்கு மருத்துவ குணமாக இருக்குது,
இது வந்து யார் யாருக்கு மருந்தாக போக போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அது வர்றவங்களுக்கு தான் தெரியும்.
தெரியாது. ஆமாம்,
கடவுள் வந்து யாருக்கு அந்த குணத்தை கொடுக்குறாரோ அவர் கொடுப்பாரு. இப்போ நம்ம மருந்து செய்கிறோம்.
இந்த மாதிரி வந்து இப்போ ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ வந்து மருந்து வந்து பஸ்பத்தை வந்து விபூதியில் கொட்டுறாரு.
இது வந்து நம்ம செம்பு உள்ள பாத்திரத்தில் வச்சிங்கன்னா மிக சிறப்பாக வந்து வேலை செய்யும்.
செம்பு பாத்திரத்தில் சேமித்து வச்சுக்கணும்.
செம்பு பாத்திரத்தில் இந்த விபூதியை வந்து வச்சுட்டு அதை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா நல்லா எந்த விதமான இதுவும் இல்லாமல் நல்லா வேலை செய்யும்.
ம். நல்லா வேலை செய்யும்.
ஆமாம், மருந்துக்கும் சரி, நம்மளுடைய திருநீர்
ம். செம்பு பாத்திரம் இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம், அப்படி இல்லைன்னா சில்வர் பாத்திரம்.
செம்பு கண்ணாடி பாத்திரம், செம்பு வந்து மிகச்சிறப்பு.
செம்பு வந்து மிகச்சிறப்பு.
ஏன்னா அதெல்லாம் செம்புலாம் நம்ம வாங்கணும். ஏன்னா அதை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் இருக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண்பானையை இப்போ வந்து தவிர்த்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
அந்த மாதிரி வந்து செம்பு தயார் பண்ணுறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. அதனுடைய நன்மைகள் நம்ம அறியாமல் போயிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை நம்மளை மாரி வைத்தியருங்க தான் வந்து வைத்தியரும் பாரம்பரியத்தில் பயன்படுத்துகிறாங்க.
ஒவ்வொரு ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுத்தா தான் எதிர்காலத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அதை கண்டிப்பாக செய்யணும். அட்லீஸ்ட் வந்து மண்பானையில் வந்து போட்ட தண்ணியில் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லுவேன் நான்.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து அது மண்பானைன்றது நிறைய பேருக்கு என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போகுது.
ம். எல்லாம் அதை பயன்படுத்துறதுக்கு பயப்படுறாங்க.
அதனால் மண்பானை, ஆமாம், மண்பானை ஒன்றும் உடையாது.
மண்பானை உடஞ்சிக்கும், மண் அழுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு 50,000 கேட்டால் கூட உடனே பண்ணுறோம். நம்ம மண்பானை வந்து சமையல் பண்ணுறதுக்கு மண்பானையில் ஊற்றி வச்ச தண்ணியை சமைச்சிங்கனாலே பிஹெச் லெவல் வந்து கூடும்.
பிஹெச் லெவல் கூடும்,
இதனால் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், கெடாமல் இருக்கும்.
கெட்டு போகாம.
மண்பானையில் வந்து தயிர் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
மண்பானையில் வந்து எல்லாமே நீங்கள் செஞ்சு அதில் ஊற்றி வச்சு பாருங்கள், அதனுடைய தன்மை வந்து மாறாது. நச்சுக்களை எடுத்துரும். ஒரு உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எடுக்கக்கூடிய தன்மை அந்த மண்பானைக்கு உண்டு, மிக சிறப்பாக.
ம். நச்சுக்களை எடுத்துரும். மண்ணுக்கு எப்பவுமே வந்து ஒரு பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா உருவாக்குற தன்மை வந்து இருக்கும்.
ஆமாம்,
இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. இது எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இதை நம்ம வந்து முழுசாக நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டு இதை வந்து மருந்துக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
மருத்துவமாக செய்யலாம். ஆமாம்,
இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, கலந்தாச்சு. இதை நல்லா கலந்துட்டு அப்புறமா எடுத்து பேக் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
இதனுடைய பலன்களை ஒரு தடவை கடைசியாக சொல்லுங்க ஐயா.
இது வந்து சர்வரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. விபூதி எங்கெல்லாம் நீங்கள் எங்கெங்கெல்லாம் பூசுவீங்களோ அங்கெல்லாம் வந்து பூசலாங்க.
ம்.
இது வந்து யாருக்கு வேணாலும் விபூதி வந்து பூசலாம். ஆனால் 18 வயதுக்கு மேலே உள்ளவர்கள் தான் இந்த விபூதியை வந்து உள்ளுக்க எடுக்கணுன்ற வந்து சித்தர்களுடைய கூற்று.
உள்ளுக்கு சாப்பிடணும். ஆ.
அதை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா பல விதமான வியாதிகள் வந்து தீரும். ஏன்னா அதில் வந்து பற்பங்கள் வந்து ஒரு 10 வகையான பற்பங்கள் ஆட் ஆகிருக்கு.
ம்.
விபூதியும் புடம் போட்டு இயற்கை முறையில் செஞ்சுருக்காரு ஐயா.
ம்.
அந்த மாதிரி இயற்கை முறையில் செஞ்சதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதோடு வந்து நம்ம வில்வத்தோட ஓடு வந்து அதையும் சேர்த்து நம்ம புடம் போட்டு வச்சோன்னா இன்னும் ஆகம சிறப்பு நல்லது.
ம். ம்.
இந்த மாதிரி பல்வேறு மூலிகைகளை வந்து நம்ம இதோட சேர்த்து நம்ம விபூதி வந்து தயார் பண்ணிக்கலாம்.
இது கூட வந்து
வில்வ இலை வந்து வில்வ இலையும் கலக்கலாம்.
வில்வ இலையினுடைய சூரணத்தை கலந்துக்கலாமா?
இல்லை வில்வ ஓடு தான் மிக சிறப்பு.
சூரணமங்களும் வில்வ ஓடு. ம்.
அதை காய வச்சு அதை இதோட புடம் போடும்போது நீங்கள் சேர்த்து புடம் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சது.
ம். ம். ஓ! சரி, சரி.
நெல் உமியோட வந்து பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாகவே நெல் உமியோட இது பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக வேலை செய்யும்.
நெல் உமி படத்தையும் சேர்த்துக்கலாம். ம். அடுத்த தடவை வந்து நெல் உமியும் அதுவும் சேர்த்துருவோம்.
கண்டிப்பாக
இப்போ இது வந்து என்னென்ன வியாதிகளுக்கு பர்டிகுலராக கொடுக்கலாம்?
எல்லா வியாதிக்குமே, எந்த விதமான வியாதிக்கும் இது ஒரு துணை மருந்து மாதிரி.
எல்லா வியாதி. ம். துணை மருந்து மாதிரி. ம்.
இது வந்து நம்ம டெய்லி இட்டுன்னு வந்தாலே வந்து உங்களுக்கு அந்த காலத்தில் முனிவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையில் வந்து ஒரு விபூதி வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பற்பங்கள் தான் கலந்து மிக்ஸ் பண்ணி விபூதியில் வந்து புடம் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம்.
அவங்களுக்கு தெரியும் எந்த பற்பம் எதில் கொடுத்தா என்ன வியாதி குணமாகுதுன்னு தெரியும்.
ம். ம்.
ஃப்ராக்ஸ் ஆஃப் செகண்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பற்பங்களை வந்து உள்ளே சாப்பிடும்போதும் மேலே திருநீர் மாதிரி வந்து நம்ம அணியும் போதும் அதனுடைய வேலைகள் வந்து உடனே வந்து கிளியர் ஆகும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
ம். இது அனுபானத்தில் எந்த அந்த அனுபானத்தில் நம்ம சாப்பிட்லாம்?
இன்னும் நார்மலாகவே சும்மா சிட்டிக்கு அப்படியே நேரடியாக வாயில் நேரடியாக வாயில் போடலாம்.
அப்படியே வாயிலே போட்டுக்கலாம். டைரெக்டாக வாயிலே போட்டுக்கலாம்.
ஏன்னா எல்லாமே இயற்கை பொருள் தான்.
ஆ ஆ.
இயற்கை பொருளை தான் நம்ம உள்ளே எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து தாராளமாக வாயில் போட்டு நீங்கள் தாராளமாக ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா விபூதியை இட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வாயில் போடுவீங்களா, அதே மெத்தடில் வந்து நீங்கள் போட்டு பயன்படுத்தினா போதுமானது.
அப்போ கொடுக்கும்போதே அவங்களுக்கு அப்படியே வாயில போட்டு தண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ஆமாம். அதே மெத்தடில் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து எத்தனை நாளைக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம்?
ஒரு இப்போ நீங்கள் காலை மாலை இரு வேளை வந்து பயன்படுத்தலாங்க.
ம்.
2 வேளையும் வந்து நம்ம தாராளமாக செய்யலாம். உடல் உபாதைகள் இருக்கிறவங்க 3 வேளை கூட நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிடலாம்.
எத்தனை நாளைக்கு அவங்க ஒரு ஆளுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு ஆளுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம்?
இல்லை, வாழ்நாள் முழுவதும் இது எடுத்துக்கலாங்க. நல்ல பொருள் வந்து வாழ்நாள் முழுவதும் எடுத்தால் நம்ம உடம்பு தேஜஸாக இருக்கும், காயகல்பமாக இருக்கும்.
தப்பே கிடையாது. ஓ!
இது வந்து வியாதி இருக்கிறவங்க தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை.
ம்.
வியாதி இல்லாதவங்களும் சாப்பிட்லாம்.
ம்.
நம்மளுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வந்து இந்த விபூதியை வந்து மேலே நம்ம இட்டுன்னு வரும்போது சித்தர்களை வந்து நம்மளை வழி நடத்துவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து மூலிகைகளுடைய பற்பங்கள் கலந்ததுனால நம்மளுக்கு வந்து அது நம்ம உடம்புலேருந்து ஒரு ஆறா வந்து வெளிப்படும்.
ம். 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 ம்.
ஒரு கடல் நீரில் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஆறா வெளிப்படுது இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த விபூதியை வந்து கலந்து பண்ணும்போது நம்ம உடம்புலேருந்து ஆறா வந்து வெளிப்படும்.
ஆமாம். ம். ம். ம்.
அது வந்து பயன்படுத்தும் போது தான் அதனுடைய மகத்துவம் வந்து புரியும்.
மகத்துவம் தெரியும். சரி.
குளிச்சுட்டு வந்தோடனே நம்ம கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இதை ஒரு தெய்வீக நிலையிலேருந்து நம்ம கரெக்டாக பூசிட்டு வந்தோம்னாலே
ம். இதை சாப்பிடும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படியா? அதுமாரி ஆ.
அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, அசைவமே ஒரு சில வைத்திய முறைகளை வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அப்போ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி, ஓகே. ஆனால் சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
எல்லாமே நம்ம எந்த எந்த உயிரினத்துக்கும் நம்ம தீங்கு விளைவிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய இதை நான் சொல்லுவேன்.
ம். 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 ம்.
அசைவம் சாப்பிட்டா தான் வந்து அது இதுன்னு அப்படிலாம் கிடையாது.
ம்.
அந்த இப்போ உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து அந்தந்த உறுப்பை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வைத்திய முறை தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் தவறு கிடையாது.
ம். சரி, சரி.
பட் அதே வந்து இதுவாக எடுக்கக்கூடாது.
எடுக்கணும்.
ஏன்னா அதை ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை வந்து நம்ம உடலுக்கு கிடையாது.
சாப்பிடாம ஓரளவுக்கு அதை தவிர கிடையாது. ம்.
அதனால தான் அது மருந்தாக வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், தப்பு இல்லை.
ம். சரி, ஓகே. இப்போ இது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டாரு.
எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து பயன்படுத்திக்கலாம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டியது தான். நண்பர்களே வணக்கம். அனைத்து நண்பர்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து அகத்தியருடைய ஒரு வழிமுறை, அவர் கொடுத்த ஒரு வழிமுறை தான். அதுலேருந்து தான் வந்து எடுத்து இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இது வந்து ஐயாவுடைய ஒரு
ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் யாரும் வந்து செய்முறை யாரும் போட்டிருக்க மாட்டாங்க.
ஆமாம், நம்மளுக்கு என்னென்னா இது அந்த பொருள் கலெக்ட் பண்ணுறது தான் கஷ்டம், வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம மருந்து செய்கிறதுனால அவங்கவுங்க கிட்ட ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ என்கிட்ட இந்த சாம்பல் இருந்ததுனால நம்ம இதை செஞ்சிட்டோம். அவர் வந்து ஐயா வந்து அவர் பணம் போட்டு தான் இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தார்.
பற்பங்கள்
அதனால் வந்து மருந்து அவர் வாங்கிட்டு வந்தார். இது அதனால் நம்மக்கிட்ட இந்த பொருள் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் இதை வந்து கலந்துக்கிறோம்.
மிக்க நன்றி ஐயா.
2 பேருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருந்ததுனால நாங்கள் ஒத்து போயிட்டோம். வரும்போது ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல, போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. நம்ம பொருள் நம்மளுக்கு அவ்வளோதான்.
நம்ம செய்கிற மருந்து நம்ம செய்கிற மருந்து யாருக்குன்னு நம்மளுக்கே தெரியாது.
ஒருத்தரை ஒருத்தர் அந்த காலத்தில் வாழ்ந்து சார்ந்து தான் வாழ்ந்தாங்க. அது இன்றைக்கும் வந்து நடைமுறையில் நம்ம கடைபிடிச்சா தான் நம்மளுடைய பிள்ளைகளும் அதை கடைபிடிப்பாங்க.
ம். கடைபிடிப்பாங்க. நம்ம ஒரு மருந்து செய்கிறோம், அது நல்லா செய்யணும்னு பார்க்குறோம். ஆனால் நம்மளுக்கா செய்ய போகிறோம்? யாரோ ஒருத்தவங்க தான் சாப்பிட போகிறாங்க. ஆனால் அதை வந்து நல்லா செய்யணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
இதெல்லாம் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். பல விதமான இதில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து வெளியில் போயிட்டு வந்தாலே நிறைய உடல் உபாதைகள் ஆகிறாங்க.
ம்.
கண்டிப்பாக இந்த உடல் உபாதைகள்லாம் வந்து இதை பயன்படுத்தும் போதே அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆ. நன்றி மக்களே.
நன்றிங்க.
தற்பொழுது வந்து இது முடிவுக்கு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வந்து கலந்து முடிச்சாச்சு. இது வந்து அடுத்தது வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். ஐயாவுக்கு வந்து மிக்க ஐயா உங்கள் பேர் மறுபடியும் ஒருத்தர் சொல்லுங்கள்.
ஜெயராமன் ஐயா, ஜெயராமன் சென்னையிலேருந்து வந்துடும்.
ஜெயராமன் ஐயா, சென்னையில் இருக்கிறாரு.
நன்றி நன்றி.
என்னுடைய பேர் உங்களுக்கு தான் தெரியும் எல்லாருக்கும், தமிழ் மக்கள் நண்பன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து பயன்படுத்திக்கலாம். அவர்கிட்ட கேட்டாலும் அவர்கிட்டையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இதை நீங்கள் டப்பா யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு போட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா?